Welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நாங்கள் மூணு பேர் மட்டுமே தனியாக போயிருக்கோம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக. அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொன்னாங்க, வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடும். இவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். இவங்களை வச்சுன்னு சமாளிக்கவே முடியாது. சரி போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஊருக்கு கிளம்பி நான் ரெடியாக இருக்கேன். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் இவங்க சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டிய வேலை தான். அன்றைக்கி முன்னாலே போயிட்டு அவங்களுக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரோஷனுக்கும் மித்திக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்துருக்கேன். அவங்களுக்குமே ட்ரெஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் மட்டும் எடுத்து பார்த்துக்கலாம். மித்திக்கு வந்து நார்மலாக வீட்டில் போட்டுக்கிற மாதிரி தான் எடுத்தோம். ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்திருக்கோம். மூணு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து பர்த்டேக்காக எடுத்தோம். ரொம்ப கிராண்டாலாம் வேணாம், நிறைய டைம் வந்து வெளியில் போட்டு போக மாட்டேங்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு டைம் தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால சரி இதை வேணால் எல்லா இடத்துக்கும் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இது மட்டும் தான் மித்திக்கு சிம்பிளாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். ரோஷன் ஊருக்கு போட்டு போகிறதுக்காக ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும் வச்சுருக்கேன். மற்ற ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. அதனால் சரி அவங்களுக்கு சார்ட்ஸ் இல்லை, ரெண்டு பேருக்குமே வந்து சட்டை இருக்குது, சார்ட்ஸ்லாம் இல்லை. சரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சார்ட்ஸ் தான் வேணுன்றதுனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த கலர் ஒன்று, இது வந்து ஒரு க்ரே கலர் மாதிரி இருக்குது. ப்ளூ கலர் வந்து லோயர் ஒன்று. இந்த லோயர் கேட்டுகிட்டே இருந்தான், அதனால சரி ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அது அவ்வளோ வேணாம், கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஆனால் அவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் ஒரே ஒரு லோயர் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு சார்ட்ஸ் ஒன்று பிளாக் கலர் வந்து எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். மூணு சார்ட்ஸ் எடுத்துருக்கோம், ஒரு லோயர் எடுத்துருக்கேன். அவன் வந்து எங்கேயாச்சும் வெளியில் போட்டு போவான், இல்லை வீட்டிலேயே போட்டுக்கணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் போட்டுக்கிற மாதிரி தான் எடுப்போம். அதிகமாகவே இப்படி தான் எடுப்போம், ரொம்ப கிராண்டாலாம் எடுக்க மாட்டோம். கிராண்டாக எடுக்கிறது வந்து வேஸ்ட்டாக தான் ஆகுது. இந்த மாதிரிலாம் கூட நம்ம வெளியில் போட்டு போனால் கூட போட்டு போயிடலாம். இதை எடுத்தாச்சு. இது வந்து அவங்களுக்காக எடுத்தது. அவங்களுக்கு வந்து ரெண்டு சார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இது நேற்றுக்கு நைட்டு எடுத்துட்டோம். இது வந்து காட்டன், இது வந்து பனியன் கிளாத்தில் ரெண்டு சார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டிஷர்ட் வந்து ஒரு ரெண்டு எடுத்தாங்க. எனக்கு ட்ரெஸ்ஸெலாம் எதுவுமே வேணாம்னு தான் சொன்னேன். நான் சரி சும்மா போகணுமே, எதுவுமே நம்ம போயிட்டு வாங்காமலாம் வரவே முடியாது. அதனால் ஒரு ரெண்டு பேண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேண்ட்டை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கலர் நல்லா இருக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி கொடுக்கும்போதே நம்ம எடுத்துப்போம், வேணாம்னு தான் சொன்னேன். வாங்கி கொடுக்கும்போதே வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் வாங்கி தர மாட்டேன்னாங்க. சரி பரவாயில்ல சொல்லும் போதே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு சான்ஸ் எனக்குமே வந்து டாப்புலாம் வந்து எனக்கு வந்து சுடிலாம் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது, பேண்ட்டுலாம் அந்தளவுக்கு இல்லை. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். கிரே கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து கோல்டு கலரில் இருக்கும். இப்போ அது வந்து தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்மளும் ட்ரெஸ் எடுப்போம், ஆனால் ஏதாச்சும் ஒன்று எடுத்து கொடு, நீ பார்த்து கொடுன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி எடுத்து கொடுத்தா இருந்தால் எப்படி இருக்குது, இதை எனக்கு தேவையானுவாங்க. அதனால நான் சும்மாவே நின்றுட்டு இருந்தேன் நேற்று. இந்த கலர் வந்து நான் எடுத்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. சரி கேட்டாங்கன்றதுனால இதை ஒன்று நான் எடுத்து கொடுத்தேன். இன்னொன்று வந்து அவங்க எடுத்தாங்க.
இது வந்து அவங்க சூஸ் பண்ணது. இந்த கலர் வந்து நான் எடுத்தது. இது ரெண்டு டிஷர்ட்டு. இதுவே போதும், திரும்ப வேறு எங்கேயாச்சும் போகும்போது வேணால் எடுத்துக்கலாம், இருக்கும்போது எடுத்துக்கலாம், இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல இதையாச்சும் எடுத்தாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. இது வந்து அவங்களுக்கு எடுத்தாச்சு. ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே அவங்களுக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு சும்மா இன்றைக்கி ஊருக்கு போயிடுவோம். இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் நாளைக்கு நைட்டுக்குள்ளே இங்கே வீட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா மண்டே வந்து ஸ்கூல் போகணுன்றதுனால வந்து சீக்கிரமாகவே போயிட்டு வந்துடுவோம். சரி அவங்களுக்காக இவ்வளோ ட்ரெஸ்லாம் தேவையில்லை, சும்மா போட்டு போகிறதுக்கு ஒரு செட்டு, அங்கேருந்து போட்டுட்டு வரதுக்காக ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு ரெண்டு செட்டு மட்டும்தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து போட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்க ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து ரோஷன் வந்து இதை போட்டுட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போனோமா, அதனால் நாங்கள் மூணு பேர் போனதுனால பார்த்து பார்த்து எடுத்தோம். கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனா கூட அதுக்கப்புறம் எடுக்க முடியாது, காசு அதிகமாகிடுச்சு. அப்படியுமே வந்து இது கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் பாதி ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். த்ரீ ஃபோர்த்து மாதிரி எடுத்தேன். ஆனால் மித்திக்கு வந்து த்ரீ ஃபோர்த்து மாதிரி எடுத்தேன். கொஞ்சம் அதிகமாகிடுச்சு காசு. நான் எடுத்துகிட்டு போன காசை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு புரிஞ்சுப்பாங்க. மித்தி ரோஷன் ரெண்டு பேருமே சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. இது வந்து இப்போ ஊருக்கு போட்டுட்டு போகிறதுக்காக இந்த ட்ரெஸ்ஸு. அவங்க மூணு பேருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு.
ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சு கிளம்பியாச்சு. ஊருக்கு எப்போ போனாலுமே சரி வீட்டிலலாம் சமைக்க மாட்டோம், வெளியிலவே போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்குமே கிளம்பிட்டோம். கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, இருந்தாலும் சமைச்சிருந்துருக்கலாம். காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டோம், மதியம் லஞ்ச் எதுவுமே சமைக்கவே இல்லை. ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே டிஃபன் தான் சாப்பிட்டாங்க. மித்தி வந்து சப்பாத்தி சாப்பிட்டா, ரோஷன் வந்து தோசை சாப்பிட்டான். அவங்க வந்து வெஜ் ரைஸ் ஒன்று சாப்பிட்டாங்க. எனக்கு ஜூஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பைபாஸ் நாங்கள் போகிற வழி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு போகிறதே கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. அதுவுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, சரி போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் அங்கங்கே நின்று நின்று போகிறதுமே கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கும். ஹாய், ஊருக்கு வந்தாச்சு. பின்னாடி மரமெல்லாம் இருக்குது, கொய்யாக்காய் நிறைய இருக்குன்னாங்க. கோவிலுக்கு தான் கிளம்பணும். சரி காலையில் குளிச்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கிளம்ப வேண்டிய வேலை இருக்குது. வீட்டில் கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் பொங்கல் வைக்கிற வேலை மட்டும்தான். அதனால சரி ஃபஸ்ட்டு கொய்யாக்காய் மட்டும் பார்த்துக்கலாம். கொய்யாக்காய் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல. எங்களுக்கு மட்டும்தான் மிச்சம் வச்சுருக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் அறுக்கணும். எப்படி அறுக்கிறதுன்னு தெரில. இது வந்து எங்கள் வீடு. இது வந்து பின்னாடி ஷீட்டெல்லாம் போட்டிருக்கோம். பின்னாடி ஷீட்டு வீடு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறது வந்து மாடி வீடு. மேலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமே இருக்குது. மாங்காய் மரம்லாம் இருக்குது. மாங்காய் மரம் வந்து பெருசாக இருக்கும் எங்களுக்கு. ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் இருக்கும். போன வருஷம்லாம் மாங்காய் நிறைய இருந்தது.
நான் கீழே போய் தொரடு எடுத்த ஓடு.
வாழை தோப்பு மாதிரியே ஆயிட்டுக்குதும்மா.
சின்னதா எடுத்தப்போ அவன் தூக்குற மாதிரி.
உத்ரா நீ போய் எடுத்துன்னு வா, போ.
நான் அந்த கொக்கி தொரடு எடுத்தேன்.
அம்மா ஒன்று அறுத்தாச்சு. இது ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது, இன்னும் பழமாக வேற இருக்குது, பழுத்துட்டே இருக்குது பாரு. காய் வந்து நாத்தனார் தான் பறித்து கொடுத்தாங்க. அவங்க தொரட்டு கும்பலாம் எப்பவுமே நார்மலாக வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சரி எங்கள் வீட்லேயுமே வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் அறுக்கிறதுக்குலாம் வராது. நாத்தனார்லாம் சூப்பராக இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த வேலைலாம் செட்டே ஆகாது. பறித்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்லாம். எங்கேயாச்சும் கிட்டத்தில் இருந்ததுன்னா கை எட்டுற மாதிரி இருக்கும். இப்போ மரம் வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அறுத்தோம். மிச்சமே இருந்தது, அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் போதும் அப்படின்ற அளவுக்கு கொஞ்சமாக அறுத்து சாப்பிட்டு. அங்கே பாரு, அங்கே ரெண்டு காய் இருக்கு.
ஆ நெக்ஸ்ட் ரெண்டு வருது பாரு.
ஆ காயா இருக்குது.
அம்மா உள்ள ரெண்டு வீடு பைப்பு ஒண்ணு மூணு மாட்டி இருக்கு.
அது ஒன்று மட்டும் தனியாக இருக்க முடியுமா?
நம்ம கொய்யாக்கா ஒண்ணுன்னா எடுத்துட்டு போங்கடி.
ரெண்டு தான் இரு இரு, இரு. வந்துச்சு கிட்டவே. ஆ நான் பிடிச்சிக்கிறேன் இரு.
நம்ம பைசா கொய்யாக்கா என்னடா வந்திருக்கு?
ம், காயா இருக்குது தான் இருந்துச்சுல்ல.
வா வா இங்கிச்சா. ஏ ஒண்ணு கீழே விழுந்துச்சுடி.
நீ போயிட்டு எடுத்துட்டு வாம்மா போ.
போறேன்.
நீ போய் வித்துட்டு வரியா?
நானும் ஊத்துறேன். குருவிக்கு தெரியாது.
இந்த ரோட்ல இப்படிதான் பெரிய காயா வச்சுட்டு தான் விற்கிறாங்களே. சரியான பெருசா இருக்குது. ஆனா அந்த காய் ம்
ஆமா தானேம்மா, அன்னைக்கு பார்த்தோமே மாதுளை பழம் குட்டியா இருந்தது. மாமி எல்லாமே சேர்த்து போடு.
இந்த சைஸ்ல இருக்கு. சரி எடுத்துன்னு போய் வைங்க, அப்புறமா சாப்பிட்லாம். காய் ஃபுல்லாமே அறுத்துட்டோம். கொய்யாக்காய் எல்லாமே இருக்குது, இன்னும் பாதி இருக்குது. சரி அதுக்கப்புறம் அவங்க அறுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எங்களுக்கு வேணுன்ற மாதிரி அறுத்துட்டோம். மாங்காய் இருக்குது, ஆனால் மாங்காய் வந்து அறுத்தா கூட நம்மளால எடுத்துகிட்டு போக முடியாது. கொஞ்சம் நிறைய தான் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து கோவில் கிளம்பணும் டீ குடிச்சிட்டு. எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. நான் ஒரு ஆள் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடும் போது வருவாங்க எல்லாருமே. சரி கோவிலில் போய் பார்ப்போம். கோவிலுக்கு வந்துட்டேன். பொங்கல் கூடையில் வந்து அத்தை எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்து மஞ்சள் மட்டும் போட்டு கயிறு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அதை நம்ம அங்கேருந்து முடிச்சு போட்டு வச்சு சாமி பாதத்தில் வச்சு நம்ம எல்லாருமே கட்டிக்கலான்றதுனால அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மற்றது எல்லாமே அத்தை வச்சுருந்தாங்க. வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கணுன்னும் போது இந்த விறகு மட்டும் எடுத்து வைக்க மாட்டாங்க. நானுமே கேட்க மாட்டேன். சரிங்க பக்கத்தில் இருக்கும் உடச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் ஒரு நாள் நான் உடச்சதில்லை. வருஷம் வருஷமே அவங்க தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி அவர் எங்கேயும் கொஞ்சம் வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பொங்கல் வச்சாச்சு, விறகு இல்லை. சரி விறகு மட்டும் எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடி வர மாதிரி இருக்குது.
போய் தேடி பார்ப்போம். பொங்கல் கூட எடுத்துகிட்டு வரதுனால சப்பலுமே போட்டு வரல. இந்த ஒரு கட்டை மட்டும்தான் இருக்குது. எடுத்துகிட்டு போய் வச்சா எரியுமா? எரியும், ரொம்ப பெருசாக இருக்குது. தேடி தேடி பார்த்து விறகு எங்கேயுமே கிடைக்கல. ஒரே ஒரு கட்டை மட்டும்தான் இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வைக்கவும் முடியாது, ரொம்ப பெருசாக இருந்தது. சரி வந்துட்டேன். பக்கத்தில் ஒரு அக்கா வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தான் அடுப்பு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே விறகு இருந்திருக்குது, அதையுமே கவனிக்கல. சரி அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இதையே பற்ற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி பண்ணிட்டேன். அரிசி மட்டும்தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. மற்றது எல்லாமே அத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அரிசி மட்டும் கழுவிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களுமே வரவே இல்லை. அதுக்கப்புறமா தான் வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு யூஸே இல்லை. கொஞ்ச நேரம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. சரி விறகுக்கு மட்டும்தான் தேடுவேன், வந்துட்டாங்க. ஊருக்கெலாம் வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் வந்து கையிலே பிடிக்க முடியாது. சார் எங்கே தான் இருப்பாருன்னே தெரியாது. நம்மளை கூட்டிகிட்டு வந்து விட்டு போவாங்களா அப்போ தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எங்கே போகிறாரு எங்கே வர்றாரு நம்ம கேட்கவும் கூடாது. அந்த மாதிரி தான் பண்ணுவோம். எங்கே போயிட்டு இருந்த? நாளைக்கே சிரிக்கிறேன். தண்ணி கொதிச்சிச்சா என்னன்னு தெரியல. அரிசி போட்டுக்கலாம். அரிசி கழுவி வச்சுருக்கேன். விறகு எப்படி எப்படியும் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு மட்டும் பற்ற வச்சுட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அரிசி மட்டும்தான் போடணும். அரிசி போட்டால் வேலை முடிஞ்சிடும். காலையிலே பொங்கல் வைக்கிறதுக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்தது. அந்த டைம்லலாம் வந்து நம்மளால் பொங்கல் வச்சிருக்கவே முடியாது. வெயில் ரொம்ப அதிகமாகிட்டு வந்திருக்கும். சரி காலையில் மணி ஒரு எட்டு மணிக்குள்ளவே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இல்லை, எட்டு மணிக்குள்ளே வந்துட்டுருப்பேன். சீக்கிரமாக தான் வந்துட்டேன். காலையில் சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி நான் பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காஃபி மட்டும்தான் அத்தை டீ போட்டு கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தாச்சு. அவங்க நாலு பேருமே வச்சுட்டு நம்மளால் சமாளிக்க முடியாது. ரோஷன் மத்தியே என்னால் வச்சுட்டு இருக்க முடியாது. இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. சுத்தமாக நம்ம சொல்கிறது கேட்கவே மாட்டாங்க. நாத்தனாரோட சின்ன பொண்ணு மட்டும் தான் என் பேச்சுக்கு பயப்படுவா, சொன்னால் கேட்பா. பெரியவெல்லாம் மதிக்கவே மாட்டா. அதனால் சரி என்னால் சமாளிக்க முடியாது, அத்தை கூட்டிகிட்டு போன்னு தான் சொன்னாங்க. வேணாம் அத்தை, நான் வேலையெல்லாம் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வந்து நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ வேணால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அவங்களுமே சரி நானே பார்த்துக்கிறேன் போமான்னு சொல்லிட்டாங்க. சரி நானுமே வந்துட்டேன். இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ஊரில் ஏதாச்சும் கொஞ்சம் ரொம்ப பெரிய கோவிலாக இருந்தால் கூட ஊரில் இருக்கிறவங்களாம் வர மாட்டாங்க. ஊரை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த கோவில் வந்து மெயின்லேயே இருக்கும், முனீஸ்வரர் கோவில் தான். அவ்வளோ பேர் வந்து வெளியில் இருக்கிறவங்களாம் வருவாங்க. நம்ம ஊர் சைடில் இருக்கிறவங்களாம் அந்த அளவுக்கு வரவே மாட்டாங்க. அது ஏன்னே தெரியாது. வருஷத்தில் ஒரு டைம் வந்து ஆடி மாதத்துல பொங்கல் வைக்கிறது அவ்வளோ நல்லது. நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ஆடி மாதத்துல வந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது நம்மளோட கஷ்டம் எல்லாமே குறையும் அப்படின்வாங்க. நாங்கள் வந்து கல்யாணம் ஆகிட்டு இதுதான் ரெண்டாவது வருஷம் வந்து பொங்கல் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு போன வருஷம் வந்து ஆடி மாதத்துல மொதல் நாளே வந்து பொங்கல் வச்சுட்டேன். இந்த வருஷம் கொஞ்சம் வர முடியல, ஸ்கூல் நாளில் தான் வந்தது. வெள்ளிக்கிழமை தான் கரெக்டாக மாதம் பிறந்துச்சுன்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமை மாதம் பிறந்தது. அவங்க ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க, வர முடியல. சரி ஃபஸ்ட்டு வாரம் வந்து சண்டே வரலான்னு பார்த்தா அப்போவும் வர முடியல, ரெண்டாவது வாரமும் வர முடியல. சரி மூணாவது வாரம் நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே வந்து எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம தள்ளி போட்டோமா கோவிலுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் போகவே முடியாது. நார்மலாக கோவில் போகிறதுக்கே கஷ்டம். நம்ம குலதெய்வ கோவில் போகிறதுக்கு அவ்வளோ நம்மளை வந்து கஷ்டம் கொடுக்கும்.
நம்ம போகணுமா அப்படின்ற மாதிரிலாம் தோணும். எனக்குமே இப்போ அப்படி தான் தோணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். போன வருஷம் வந்து அபிஷேகம்லாம் சொல்லியிருந்தேன். அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் காசு அதிகமாகவே செலவாச்சு. இருந்தாலும் திருப்தியாக சாமி கும்பிட்டோம். சரி, இந்த வருஷம் வந்து வேறு கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி ஸ்பெஷலாக வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிம்பிளாக போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம். வருஷம் வருஷம் வைக்கிறது வந்து தள்ளி போகக்கூடாது. ஒரு வருஷம் தான் பண்ணோம், அதுக்கப்புறம் திரும்ப பண்ணுன்றதுனால நீ போயிட்டு பொங்கல் மட்டும் வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் அத்தை நாத்தனார்லாம் வந்தாங்க. ஒரு பொங்கல் வச்சுட்டு நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்தேன். எப்படியும் ஒரு ரெண்டு ஹவர் கிட்டே நான் உட்காந்துட்டு இருந்தேன். வேலையை முடிச்சுட்டு வரேன் வரேன்னு சொன்னாங்க, வரவே இல்லை. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணோம், பத்து மணிக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆயிடுச்சு. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது வேறவாக தான் இருக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து அந்தளவுக்குலாம் நடக்காது. சரி பரவாயில்ல, வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம கோவிலில் தானே உட்காண்ட்ருக்கோம்னு சொல்லிட்டு கோவிலே தான் இருந்தேன். வீட்டுக்குமே போகல. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நம்ம வந்து கோவிலுக்குன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக முடியாது. சரி நம்ம வந்து வீட்டில் கோவில் சாரி கோவில்கிட்டவே வந்து உட்காந்துருந்தேன். சரி எலுமிச்சை மலை விளக்கு மட்டும் ஒரு நாலு விளக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பழம் வந்து கட் பண்ணி வச்சுட்டு விளக்கு போட்டேன். பழம் எல்லாமே வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எலுமிச்சம்பழம் வந்து ஒரு ஒன்பது பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். நமக்கு இல்லைனா கூட யாருக்காச்சும் தேவைன்னா கூட கொடுத்துக்கலான்றதுனால வாங்கிட்டு வர சொன்னேன். எங்கள் வீட்டில் கடை தான் வச்சுருக்காங்க. அத்தை நம்மளுக்கு வேணும்னா கூட அவங்க வச்சு ஏதாச்சும் சேல் பண்ணிப்பாங்கன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வர சொன்னேன். நம்ம வந்து பாதத்தில் சாமி பாதத்தில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லை வாசலில் வந்து கூட கட்டிக்கலாம். எனக்கு வந்து தேவை, அவங்க வந்து கிட்டே இருக்குன்றதுனால அவங்க எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளுக்கெல்லாம் தான் வாங்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால சரி வாங்கிட்டு வந்து பழம்லாம் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அது அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அக்கா வீட்லேயுமே வந்து ஆடி மாதம் வந்து கூழ் ஊற்றுறாங்க. வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவாங்க, சண்டே வந்து கூழ் ஊற்றுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நாங்கள் ஒரு மணி ஒரு பதினோரு மணிக்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அவங்களுமே வந்து கூழ் ஊற்றிட்டாங்க. நாங்கள் போகிற டைமில் கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களையுமே சாப்பிட சொன்னாங்க. நாங்கள் அப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். திரும்பலாம் நம்மளால் சாப்பிட முடியாது, நாங்கள் வேணால் வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தோம். என் தங்கச்சி பொண்ணு என் அக்கா வீட்டுக்கெலாம் சுத்தமாக வரவே மாட்டான்னு நினச்சேன். ஏன்னா என் அக்காவை பார்த்தோன்னே அப்படி அழுவா. அவளை எப்படி தான் வச்சு சமாளித்தாங்கன்னே தெரியல. என் அக்கா பொண்ணு, அதுக்கப்புறம் பசங்க, அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி அவங்கள கூட வந்து முழு நேரமே அவங்க தான் இருப்பாள். அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் தான் பார்த்துப்பாங்க. சரி அதனால் இவளை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க போல். எனக்கு பயமாக இருந்தது. ஃபஸ்ட்டு இருப்பாளா என்னன்னு டவுட்டாகவே இருந்தது. ரொம்ப ஜாலியாக விளையாட்டு இருந்தால் அவள் கூடவே தான் ரொம்ப நேரமாக இருந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து கிளம்பிட்டோம். அவங்களுமே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. அன்றைக்கி சாயந்தரமே நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ரொம்ப மழை இருந்ததுனால வர முடியல. சரி இவளை மட்டும் பாப்பாவை மட்டும் கூப்பிட்டு போக சொல்லிவிட்டு அம்மா மட்டும் இங்கே இருக்க சொல்லிட்டேன்.
அவங்கள வந்து போய் கூப்பிட்டு போயிட்டு இவங்க தான் போயிட்டு விட்டு வந்தாங்க பைக்லேயே. சரி கிளம்பிட்டாங்க. சரி அவ்வளோ நேரமே உட்காந்துட்டு இருந்தோம். வரலட்சுமி வந்து கும்பிட போகிறாங்க. சரி என்கிட்ட முகம் வாங்கிட்டு வர சொல்லுச்சு அக்கா. நான் மறந்தே போயிட்டேன். நான் இங்கே வாங்கலான்னு நினச்சி எங்கேயுமே மறந்துட்டேன். சரி அதுக்கப்புறமா போயிட்டு அங்கே செய்யர்லேயே போயிட்டு இருந்தது. டவுட்டாக இருந்தது, இருக்குமா இருக்காதா, நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வருஷம் வருஷமே கேட்பாங்க. என்னால் வாங்கிட்டு போகவே முடியாது, நான் மறந்துடுவேன். எப்போவுமே வந்து நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், நான் நான் காலையில் கிளம்ப போனால் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்னு. ஆனால் அவங்களும் அனுப்பவும் இல்லை, நானும் வாங்கிட்டே போகல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வீடு கட்டிட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து. இதுக்கு முன்னாடி வந்து நார்மலாக பழைய வீட்டில் தான் வந்து சாமி கும்பிடுவாங்க வரலட்சுமி. இது மொதல் வருஷன்றதுனால நம்ம முகம் வாங்கிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நானுமே ரொம்ப ஆசைப்பட்டேன். சரி கிடைக்குமே பார்த்தா கிடச்சிச்சு, ரொம்ப அழகாகவே கிடச்சிது. அதை வச்சு தான் சாமி கும்பிட்டேன். நாங்கள் வந்து வருஷம் வருஷமே இங்கே ஒரு அஞ்சு வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். அத்தை வீட்டிலலாம் பழக்கம் கிடையாது, நானாக தான் வந்து எடுத்துருந்தேன். இந்த வருஷம் என்னால் செய்ய முடியல, செய்யணும் நவராத்திரி அப்போ தான் செய்யலான்னு இருக்கேன். அந்த டைமில் நமக்கு எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. அதனால் வரலட்சுமி நோம்பு வந்து அக்கா வீட்டில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.